செய்தி விளக்கம். தருமத்தின் மேல் தருமம். கோவை ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்கார் மகாத்மா காந்திக்கு பணம் அனுப்பியதாகவும் மகாத்மா அதை பெற்றுக்கொண்டு வந்தனம் அனுப்பியதாகவும் பல பத்திரிகைகளில் வெளியாயிருந்தும் பொதுஜனங்கள் அது ஒரு பெரிய தொகையாய், அதாவது 4, 5, 6 ஸ்தானங்கள் கொண்டதாய் இருக்கலாம் என்று நினைத்ததும் ஞாபகம் இருக்கலாம். ஆனால் இப்போது சரியான இடத்திலிருந்து வந்துள்ள தகவல்படி அத்தொகை மிகச்சிறிய தொகை என்றும் 3 ஸ்தானங்கள் கொண்டதுதான் என்றும் தெரிய வருகிறது. ஆயிரக்கணக்காய் கொடுத்த கனவான்களின் பெயரெல்லாம் மூடி வைக்கப்பட்டு நூற்றுக்கணக்காய் கொடுத்த கனவான்கள் பெயர் சந்து பொந்துகளிலெல்லாம் அடிபடும்படியாயிருப்பதும் அதுவும் உண்மைக்கு விரோதமாய் ஜனங்கள் நினைத்து ஏமாறும்படி இருப்பதும் பிராமண பத்திரிகைகளின் விளம்பரமும் எலெக்ஷன் தந்திரமும் தானே அல்லாமல் வேறு என்னவென்று சொல்லுவது? இதுபோலவே ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரின் மற்றொரு தர்மம், அதாவது 2 லட்ச ரூபாய் தர்மம், அதற்கு காலும் இல்லை தலையும் இல்லை. ஆனால் அத்தர்மத்தை துவக்க ஸ்ரீமதி சரோஜினி வருகிறார், ஸ்ரீமான் நேரு வருகிறார் என்று அசோசியேட் பிரஸ் முதல் அடிபடுகிறது. எலெக்ஷன் தீர்ந்தவுடன் இந்த சப்தங்கள் அடங்கி போகும். எலெக்ஷன் வேஷம் போட்டுக் கொண்டால் அதற்கு தகுந்தபடி ஆடித்தானே ஆக வேண்டும். ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியாரே ஆடும்போது ஐயோ பாவம். ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரை பற்றி சொல்லவும் வேண்டுமா? இவர்கள் பேரில் குற்றம் சொல்லுவதில் பயன் என்ன? இவ்விடங்களுக்கு நம் ஆள்களை திரைப்பிடித்து திரியவும் இதை நம்பி ஏமாறவும் தயாராயிருக்கும் போது அவர்கள் இங்ஙனம் செய்யாமல் வேறு என்ன செய்யக்கூடும்? குடிஅரசு செய்தி விளக்கம், பிப்ரவரி 14, 1926.